வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோம்டா, ஒரு கொடுவா மீன் வாங்கி கொண்டு வந்த நாங்கள். இது வந்து மூன்று கிலோ கொடுவா மீன். அப்போ இன்றைக்கு இதைத்தான் நாங்கள் சமைக்க போகிறோம். வாங்கோ வீடியோக்கு போகலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் முள்ளெல்லாம் வெட்டிட்டோம். மீனை கட் பண்ணுவோம். பண்ணுவோம்.
மீனை வந்து நாங்கள் இப்போ இனி கட் பண்ணணும். சின்ன சின்னதாக கட் பண்ணணும். கறிக்கு ஏற்ற மாதிரி இது கட் பண்ணி எடுக்கணும்.
பெருசாக விட்டுருதுல.
அதை ரெண்டாக கீறும். நான் இப்போ மீனை கழுவி எடுக்க போகிறேன். மீன் எல்லாம் வெட்டியாச்சு. அப்போ இனி நாங்கள் மீனை கழுவி எடுக்கணும். இது வந்து மீன் கொழுப்பு.
இப்போ நான் மீன் வந்து கழுவி எடுத்துட்டேன். இனி குழம்புக்கும் பொரியலுக்கும் தேவையான அளவு எடுக்க போகிறேன். இப்போ நாங்கள் அடுப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி சட்டி வச்சாச்சு அடுப்பில். இப்போ நான் அடுப்பில் சட்டியை வச்சுட்டு அடுப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சட்டி சூடாகட்டும். இப்போ சட்டி காஞ்சி வந்துட்டுது. நாங்கள் தேவையான அளவு எண்ணெயை விடுவோம். நாங்கள் இப்போ கடுகை போடுவோம். பெருஞ்சீரகம், நச்சீரகம், வெந்தயம். நாங்கள் வெங்காயம் தேவையான அளவு வெங்காயம், கருவேப்பமிலை, பம்பையில், பச்சை மிளகாய், மற்றது உள்ளிப்பூடு, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சிவத்து வர வேணும்.
வெங்காயம் சிவத்து கொண்டு வந்துட்டது. இப்போ தேவையான அளவு மஞ்சள் போடுவோம். ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறோம், அதை போடுவோம். தேவையான அளவு உப்பு போடுவோம். தேவையான அளவு கறித்தூள், தேவையான அளவு பழப்புளி விட போகிறேன். தேவையான அளவு பால், தேவையான அளவு தண்ணி சேர்ப்போம். வெல்லம் அனைத்தும் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்க விட்டு மீனை போடுவோம். குழம்பு கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இனி மீனை போடுவோம்.
இப்போ மீன் குழம்பு நாங்கள் மூடி விடுவோம். நல்லா கொதிக்கட்டும் கிடந்து மீன் அவியட்டும் மூடி விடுவோம் நாங்கள். இப்போ மீன் குழம்பு நல்லா வத்தி வந்துட்டுது. ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் மீன் குழம்ப. நல்ல சுவையாக இருக்குது கொடுவா மீன் குழம்பு இது. அப்படியோட கொடுவா மீன் நல்ல பீஸாவே இருக்குது, உடையாமல். நீங்களும் இப்படி சமைச்சு சாப்பிடுங்கோ. அடுப்பை நிப்பாட்டுவோம். இனி நாங்கள் அடுப்பை நிப்பாட்டுவோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற காணொளி உங்களுக்கு உடனே உடனே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்போம்.